நம்மள பல பேர் வந்து குரு சீடனுடைய நிலைப்பாடுகளை அறியாத வண்ணம் இருப்போம். திறமாக இல்லறத்தே இருந்து கொண்டு சிவபூசை குரு பூஜை செய்து மைந்தா பரமான பராபரமே கதி என்றெண்ணி பலகாலம் பூரணத்தின் பதிவாய் நின்று உரமாக அவன் அவன் செய் நடத்தை பார்த்து உறுதியுடன் கண்காட்சி நன்றாய் பெற்று அறமான இல்லறத்தோடு ஒத்து வாழ்ந்து அமர்ந்திருப்பார் சீவநிலை அறிந்தோர் தானே. அப்பா, திறமாக இல்லறத்தில் இருந்து கொண்டு சிவபூஜை குரு பூஜை செய்து பராபரமே கதி என்று எண்ணி, இறைவனே தமக்கு கதி என்று எண்ணி பல காலங்கள் வந்து யோக கலையையும் பயின்று அதை செய்து உரமாக அவன் அவனுடைய நன்னடத்தையும் அவனுடைய செயலையும் பார்த்து அவன் பெறக்கூடிய கண்காட்சியை பொறுத்து அவ்வளவு பேருமே வந்து இல்லறத்தோடே ஒத்து வாழ்ந்து ஜீவநிலையை அறிந்தவர்கள் இருப்பார்கள். அதாவது ஜீவநிலை அறிந்தவர்கள், சீவனை அறிந்தவர்கள் அவர்களை எப்பொழுதும் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி தனிமுகமாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஒரு பாமரனை போல எல்லோரு கூடயும் சமமாக ஒத்து வாழ்ந்து விடுவார்கள். அப்ப அடுத்து சொல்றாரு, மார்க்கமுடன் தவச நிலை அறியா மாற்றான் மனம் தளர்ந்து திரிவார்கள் லோகத்துள்ளே, ஏக்கமுடன் முப்பதுக்குள் மௌனம் கண்டே இளவயசாய் இருப்பார்கள் பெரியோர் மைந்தா, காக்கவே சத்குருவின் பாதம் கண்டு கருணையுடன் அவர் பதத்தை வணங்கி போற்றி தீர்க்கமுடன் பிரம்மத்தில் மனந்தான் செல்ல சீவனுக்கு சீவனாய் இருக்கலாமே. மார்க்கத்தோடு தவசு நிலை அறிந்தவர்கள் மனத்தை தளர விட்டு இந்த லோகத்தில் ஒரு நாளும் திரிய மாட்டார்கள். ஏக்கமுடன் முப்பதுக்குள் முப்பது வயதுக்குள்ளாரையே அவர்கள் மௌன நிலையை கண்டு நிஷ்டை என்றால் என்னவென்று உணர்ந்து உண்மையான சமாதி முகம் எதுவோ அதை உணர்ந்து இளவயசாக இருப்பார்கள் பெரியோர்கள்னு சொல்லக்கூடியவங்க. அப்பேற்பட்டவர்களுடைய சத்குருவின் பாதம் கண்டு கருணையுடன் அவர் பதத்தை நாம் வணங்கி போற்றி தீர்க்கமுடன் நம்மளும் தீர்க்கமாக நின்று அதே நிலையை பெற வேண்டும் என்று பிரம்மத்தில் மனம் செல்லும் பொழுது நாம் சீவனுக்கு சீவனாக இருக்கலாம், அதாவது ஜீவனுக்கு ஜீவனாக இருக்கலாம். அப்ப நம்மளுடைய மனமாகப்பட்டது பிரம்மத்தில் ஒடுங்கும் பொழுது நமக்கு இந்த நிலை ஏற்படும்.
அடுத்து இது அகத்தியருடைய பாடல் தான். குரு சீட நிலைப்பாடல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஒன்றான சீடனுக்கு நூல்தான் ஈய ஒரு தரம் போல் நூறு தரம் மனதை சோதி நன்றாக மனதிருந்தால் தனத்தை கேளு நழுகியவர் போவார் என்றால் நூல் ஈயாதே. குன்றாக சொன்னனதை தருவானாகில் கொடுத்திடி நீ நூல் வாங்கு நாளது ஒன்று மன்றான சீடனுக்கு மந்திரம் ஈயாதே மனம் தெளிந்து கசடற்றால் மந்திரம் ஈயே. அப்பா, ஒரு சீடனுக்கு ஒரு நூல் உபதேசத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு தரத்துக்கு நூறு தரம் அவனுடைய மனதை நீ சோதிச்சு பார்க்கணும். அப்படி சோதிச்சு பார்க்கிறப்ப நல்ல மனம் இருந்தால் அவனிடத்தில் முதல்ல தனத்தை நீ கேட்க வேண்டும். ஒருவேளை அவன் நழுகி போவான்னு சொன்னா அவனுக்கு நீ ஒரு நாளும் நூல் கொடுக்க கூடாது. குன்றாக குறையில்லாமல் நீ கேட்டதை ஒருவன் கொடுப்பான் என்று சொன்னால் அவனுக்கு நீ நீ நூல் கொடுக்க வேண்டும். அதிலையும் நான்கில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். மீதி மூன்று பங்கு வந்து அவனுக்கு முதல்ல கொடுக்க கூடாது. எப்போது அந்த சீடன் வந்து மனம் தெளிவற்று அவன் தூய்மையாக இருக்கின்றான் என்று அறிகின்றாயோ அன்றைக்குதான் அந்த மீதி மூன்று பங்கையும் கொடுத்து அவனுக்கு மந்திரத்தையும் உபதேசம் செய்ய வேண்டும். அப்ப சீடன் என்று சொல்லக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீடன் என்றால் வகைகேழு தேன் போல் நெஞ்சதன் எட்டு பணிந்துமே கையும் கூப்பி பாசமுடன் குருவெனக்கு தெய்வம் என்று பணிவிடைகள் அனுதினமும் பண்பாய் செய்து நேசமுடன் கனவிலுமே நினைவை வைத்து நிலைமையுடன் தான் சொர்ணம் குருவுக்கு ஈந்தோர் வாசமுடன் குருகற்ற வித்தையெல்லாம் வளர்ந்தும் அங்கே மலை போலே செல்வமாமே. சீடன்னு சொன்னா தேன் போல அவன் நெஞ்சம் இருக்க வேண்டும். பணிந்து கையை கூப்பி பாசமுடன் குரு எனக்கு தெய்வம் என்று அனுதினமும் பணிவிடைகளை பண்பாக குருவுக்கு செய்து நேசமுடன் கனவுல கூட தன்னுடைய குருவை நினைக்கக்கூடியவன் சொர்ணங்களை குருவுக்கு ஈந்தோன். சொர்ணம்னா தங்கம். அப்படி அதை குருவுக்கு கொடுத்து ஒருவன் உண்மையிலே வந்து போற்றுவான் என்று சொன்னால் அவன் இடத்துல குரு கற்ற வித்தை எல்லாம், அந்த குரு என்னென்ன வித்தைகளை கற்று இருக்காரோ அது எல்லாம் அவன் இடத்தில் வளர்ந்து மலை போல செல்வமாக இருக்கும். அது ஒரு கற்பக விருட்சத்தை போல அவன் இடத்தில் இருக்கும் அந்த குருவினுடைய கலைகள்.
குருவினை வணங்கச் செய்து கோணாமல் பொருளை ஈந்து இருவினை அறுக்க வேண்டி எனக்கு குரு தெய்வம் என்று ஒருவனாங் குருவை எண்ணி உற்றன கொள்ளும் போது அருவினை அகன்று நீங்கி அமரருள் அடைவர் தாமே. எப்போது குருவை வணங்கச் செய்து கோணாமல் மனம் கோணாமல் அவருக்கு பொருளை கொடுத்து இரு வினைகளும் அறுக்க வேண்டி, பாவம் புண்ணியம்னு சொல்லக்கூடிய இரண்டு வினைகளையும் அறுக்க வேண்டி எனக்கு குரு தெய்வம் என்று போற்றி ஒருவனாம் குருவை இவர் ஒருவேரே எனக்கு குரு என்று எண்ணி எப்பொழுது ஒருவர் தன்னுடைய மனதில் உண்மையான நிலை சத்தியத்தை கொள்கின்றாரோ அப்போதுதான் அவருடைய அருவினை அகன்று அவருக்கு உண்மையான பாதை கிடைத்து அவர் இறைவன் அடி சேர்வார். அப்ப அப்பேற்பட்ட குரு வந்து ஒரு நாளும் காகபுஜுண்டர் சொல்வதை போலவும் இருக்கக்கூடாது. பாரப்பா சீடர்களை அழைப்பான் பாவி, பணம் பறிக்க உபதேசம் பகர்வோம் என்பான். ஆரப்பா பிரம்ம நிலை காட்டாமற்றான், ஆகாச பொய்களையும் அவன்தான் சொல்வான். நேரப்பா சீடனுக்கு பாவமாற்றி, நிஷ்டை சொல்லும் குருக்களுக்கு தோடமாற்றி, வீரப்பா அடங்குகின்ற இடத்தை பாரான், விதியாலே முடிந்ததென்று புலம்புவானே. அப்பா, சீடர்களை அழைக்கக்கூடிய பாவி மக்கள் பணம் பறிப்பது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அவர்கள் உபதேசம் செய்யக்கூடாது. ஆகாச பொய்களையும் அவர்கள் சொல்லுவார்கள். ஆகாச பொய்னா உங்களுக்கு கண்ணுக்கே எட்டாத தூரத்துக்கு நடக்கக்கூடிய ஏதோ விஷயங்களை சொல்லி கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய குருமார்கள் இடத்துல நிஷ்டையை பெற, ஒரு குரு இடத்துக்கு போனீங்கன்னா என்ன பெறணும் அப்படின்னா நிஷ்டையை பெற வேண்டும். நிஷ்டையை தான் அவர்கள் போதிக்க வேண்டும். அப்ப அந்த நிஷ்டைன்னு சொன்னா பூரணமாக உண்மையிலே தியானம்னா என்ன அப்படிங்கிற உண்மையான சமாதியின் தத்துவம் தான் நிஷ்டை. அந்த நிஷ்டையை வந்து அவர் சொல்லக்கூடியவர் இந்த மாதிரி நபராக இருந்தால் அது சொல்லக்கூடிய குருமார்களுக்கு தோஷமாகும், கேட்கக்கூடிய சீடர்களுக்கு பாவமாகும். வீரப்பா அடங்குகின்ற இடத்தை பாரான். வீரப்பனா மூச்சு. இந்த மூச்சு எங்கே அடங்கி நிற்கின்றது, அதை எப்படி அடக்குகின்றது, நாம் எப்படி அதை அடக்கி ஆள வேண்டும், இப்படிங்கிற வித்தை இல்லாட்டி இப்படிங்கிற விஷயம் தத்துவம் தெரியாத ஒருவர், ஒரு மனிதன், அவனுக்கு மூச்சு முடிஞ்சு அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிடுவாரு. விதியில விதியால அவனுக்கு விதி முடிஞ்சு அவன் இறந்துட்டான் அப்படின்ட்டு கடந்து போயிடுவாரு. ஒரு நாளும் அதற்குரிய வித்தையை அவர்கள் போதிக்க மாட்டார்கள். அப்போது ஒரு ஆசான் இடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா நிஷ்டை. அந்த நிஷ்டைக்கு அடிப்படை என்னன்னு கேட்டா மூச்சை அடக்கி ஆள்வது, இதை எவர் போதிக்கின்றாரோ அந்த இடத்துலதான் முதல்ல போதனையே பெற வேண்டும்.